Hi friends, welcome to sudha'z WOW. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஜாதி பிரச்சனை, தீண்டாம, கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிற பிரிவினை எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் கூட சினிமா தனம் கலக்காம ரொம்ப இயல்பா அழகா அப்படியே பதிவு பண்ணிருக்க படம்னா அது சுசீந்திரனோட இயக்கத்துல சமீபத்துல வெளிவந்திருக்கிற மாவீரன் கிட்டு. படம் எப்படி இருந்துச்சு வாங்க பார்க்கலாம். படத்தோட ஒன்லைன் பத்தி சொல்லணும்னா இந்த ஒன் வேர்டை நான் சொல்லிதான் ஆகணும். ஆனா கொஞ்சம் கூட எனக்கு இதை சொல்றதுக்கு விருப்பமே இல்லை, ஆனா வேற வழியும் இல்லை. கீழ் ஜாதின்னு சொல்லப்படுற இனத்துல இருந்து விஷ்ணு விஷால் அந்த இனத்தோட தலைவரான parthipan உதவியினால படிக்கிறாரு. பிளஸ் டூலயே மாநிலத்திலேயே ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆகுறாரு. அவர் வந்து கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. இந்த சூழ்நிலையில அவருக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் காதலும் வருது. ஆனா இவங்களோட வளர்ச்சியோ இவங்களோட காதலும் கொஞ்சம் கூட பிடிக்காத மேல் ஜாதி மக்கள் இவங்களுக்கு பல பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. இந்த பிரச்சனைகளை விஷ்ணு எப்படி சமாளிச்சாரு, அவர் ஆசைப்பட்டபடியே கலெக்டர் ஆனாரா, இன மக்களுக்கு நன்மைகள் செஞ்சாரா அப்படிங்கறத அழகா சொல்லியிருக்கிற படம் தான் மாவீரன் கிட்டு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துல தெரிஞ்சிருது இது வந்து ரெகுலர் ஃபிலிம் இல்ல, வேற மாதிரி ஒரு படத்தை நம்ம பார்க்க வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வு நம்ம மனசுல ஏற்பட்டுருது. எந்த வச்சு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா ஹீரோ இன்ட்ரடக்ஷன் ஹீரோ இன்ட்ரடக்ஷனுக்கெல்லாம் ஒரு பெருசா எஃபர்ட் போடாம எரும மாடு கழுவுற ஒரு சீன்ல ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்றதாகட்டும், சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுற சீன்ல எந்த விதமான பேக்ரவுண்ட் மியூசிக் எக்ஸ்ட்ராவும் இல்லாம ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் ஆகட்டும், ரொம்ப இயல்பா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அமைச்சிருக்காங்க. அதே விறுவிறுப்ப அதே வந்து இயல்பு தன்மை மாறாம அதை செகண்ட் ஹாஃப்ல சஸ்டைனும் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு பீரியட் பிலிம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். ஆனா நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் லைக் வந்து கார் ஆகட்டும், பஸ் ஆகட்டும், சினிமா தியேட்டர், ஆட்டோ, இது மாதிரி எல்லாத்தையுமே இருக்கிற பட்ஜெட்ல ஆர்ட் டைரக்டரோட உதவியோட ரொம்ப அழகா காமிச்சு நாமளும் நைன்டீன் எயிட்டிஸ்லயே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு உணர்வை படம் பார்க்கும்போது நம்ம மனசுல ஏற்படுத்தியிருக்காங்க. காஸ்டிங் பத்தி சொல்லணும்னா முதல்ல parthipan. படம் முழுக்க அவரும் சரி அவரோட வசனங்களும் சரி நிறைஞ்சிருக்கு. இந்த கதாபாத்திரத்துக்கு parthipan போட்டது ரைட் சாய்ஸ், ரைட் ஆக்ட் அப்படி சொல்லலாம். இதை தவிர இவரை தவிர வேற யாரும் இந்த அளவுக்கு டயலாக் பேசியிருந்தாங்க அப்படின்னா அது நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குமா அப்படின்றது ஒரு டவுட் தான். ஆஹ் parthipan இந்த படத்துல ரொம்ப அழகா வேலை வாங்கியிருக்காரு. சுசீந்திரன் டோன் டவுன் பண்ணி நேச்சுரலா வசனம் பேசுறான் அப்படின்றதுக்கு ஆக்ரோஷமாலாம் பேசாம ரொம்ப நேச்சுரலா அவர் வந்து வேலை வாங்கியிருக்காரு. பார்த்திபனும் ரொம்ப அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. விஷ்ணு விஷால் ஆஹ் இந்த கதைக்கு நாயகன் கதை தான், நான் இல்ல அப்படிங்கறது வந்து விஷ்ணு நல்லாவே தெரிஞ்சிட்டு இருக்காரு. விஷ்ணு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மண்டையில இருந்து வெளியே போட்டுட்டு கிட்டு இதுல வந்து எப்படி எமோட் பண்ணிருப்பான், கிட்டு எப்படி ஃபீல் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த கிட்டு அப்படின்ற கதாபாத்திரமாவே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். ஸ்ரீ திவ்யா ரொம்ப அழகா இருக்காங்க இந்த படத்துல. படத்துக்காக கருப்பு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு டீ கிளாமரைஸ் எல்லாம் பண்ணிக்காம அவங்கள அப்படியே நடிக்க வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து நேச்சுரல் ஆக்ட்ரஸ். அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண எஃபர்ட் எல்லாம் போடுறது இல்ல, எஃபர்ட்லெஸ்ஸா நடிக்கிறாங்க.
லைக் வந்து ஹீரோயின்ஸ் இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் ஹீரோயின்ஸ் எல்லாம் அழற சீன்ல கூட அழகா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்குங்க அழும் போதெல்லாம் அழகா இருக்கணும்? ஆனா இத மாதிரியான விஷயங்களை ஸ்ரீதேவி ஸ்ரீவித்யாவை பாராட்டி ஆகணும். ஆஹ் நம்ம அழகா இருக்கோமா, இந்த எமோஷன்ல இப்படி இருக்கோமா அப்படி இருக்கோமா, அதெல்லாம் பத்தி ஒரி பண்ணாம என்ன கதைக்கு தேவையோ அழகா நடிச்சு கொடுத்துருக்கு. மத்த கதாபாத்திரங்கள் சொல்லணும்னா நிறைய பேர் இதுல வந்து நியூ ஃபேசஸ் தான். ஆனா அது கதையோட்டத்துல கொஞ்சமும் நம்மள பாதர் பண்ணவே இல்லை. நியூ ஃபேசஸா இருந்தாலும் எல்லாருக்கும் நடிக்க தெரிஞ்சிருக்கிறதுனால ரொம்ப இயல்பா படத்தோட கதை அமைஞ்சிருக்கு. மாவீரன் கிட்டு படத்தோட பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. முதல்ல இமானோட மியூசிக். இந்த படத்துக்கு மியூசிக் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ரி படம்னு சொல்லிடுவாங்க, கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா மாஸ் கமர்ஷியல் படம்னு சொல்லிடுவாங்க. அந்த மிக்சரை வந்து கரெக்டா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம சரியா பேலன்ஸ் பண்ணியிருக்காரு இமான் தான் சொல்லி ஆகணும். அதுவும் பேக்ரவுண்ட் மியூசிக்ல டைலாக்ஸ் எல்லாம் வரும்போது ஒரு சோல் அவரோட மியூசிக்ல ஃபீல் பண்ண முடிஞ்சது. எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு பாட்டும் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. ஒரு மாதிரி இன்னொரு அடுத்த பாட்டு இல்லவே இல்லை. நைன்டீன் எயிட்டிஸோட ஃபீல சாங்லயும் கொண்டு வர அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. ரொம்ப படத்துக்கு அப்புறமா இமானோட மியூசிக்ல ஒரு சோல், அந்த படத்துல ஒரு ஆத்மா வந்து என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது. கண்டிப்பா இமானோட மியூசிக்கு ஹேட்ஸ் ஆஃப். ரெண்டாவது யுகபாரதியோட லிரிக்ஸ் அண்ட் டைலாக்ஸ். வசனம் வைக்கணுமே அப்படின்னு சொல்லி திணிக்காம படத்தோட கதையோட இயல்பா வச்சிருக்காங்க. சின்ன சின்ன டைலாக்ஸ் லைக் பாத்தீங்கன்னா கஷ்டமோ துக்கமோ அதுக்கு கண்ணுல வர கண்ணீர் தான் சாட்சின்னு விஷ்ணு சொல்ற டைலாக் ஆகட்டும், பன்னெண்டு வருஷம் இந்த புக்கை படிச்சிருக்க இந்த வரியை ஒரு நாளும் படிச்சது இல்லையான்னு கேட்கிற டைலாக்ஸ் ஆகட்டும், ரொம்ப இயல்பா இருக்கு. ஆழமா நம்ம மனசுல பதியவும் செய்யுது. அடுத்ததா மிகப்பெரிய பிளஸ் நம்ம டைரக்டர் சுசீந்திரன் தான். இது ஒரு ஜாதி பிரச்சனை, ஒரு கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட். இதே கதைய வேற ஒரு டைரக்டர்ஸ் கிட்ட கொடுத்திருந்தாங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு கதைய ஒரு படமா எடுத்திருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட்லயும் இவ்வளோ பாசிட்டிவிட்டியோட படத்தை எடுக்க முடியும்னா அது கண்டிப்பா சுசீந்திரனாலதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு சீக்வன்ஸ்ல வந்து ஒரு பொண்ணு வந்து வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கும், அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து கொலை செஞ்சிருவாரு. இதை வேற டைரக்டர் எந்த ஆங்கிள் காமிச்சிருப்பாங்கன்னா அந்த பொண்ணு வந்து கழுத்துல வெட்டுப்பட்டு அப்படியே துடி துடிச்சு கை காலெல்லாம் வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட சாவுற மாதிரி அதை போக்கஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா சுசீந்திரன் இதை வேற ஆங்கிள் காமிச்சாரு. லைக் அந்த பொண்ணை காமிக்கவே இல்லை. அந்த பொண்ணு பேக்ரவுண்ட்ல அழற சத்தம் மட்டும் காமிச்சிட்டு அவங்க அப்பாவோட வாக் அவரோட கோவத்தோட அந்த ஆங்கிள் காமிச்சிருப்பாரு. ரொம்ப இன்டெலிஜென்டான டைரக்டர் சுசீந்திரன், கண்டிப்பா அவரை பாராட்டி ஆகணும். இந்த கதையை வேற யாரும் இந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியோட சொல்லியே இருக்க முடியாது. Hats off to Suseenthiran. இந்த படத்துல மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா சில பேர் சொல்லலாம் செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கிருக்கலாம்னு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்குறேன்னு சொல்லி இதுல ஏதாவது விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிருந்தாங்கன்னா அது சினிமா தனமா ரெகுலர் பிலிமா மாறி இருக்கும். அதை பண்ணாதது என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்லது அப்படின்னு தான் நினைப்பேன். ஆஹ் என்ன எனக்கு ஆடியன்ஸ் கிட்டயும் ஃப்ரெண்ட்ஸ் ரிவ்யூவர்ஸ் உங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான். எப்ப வந்து ஒரு நல்ல படத்தை ஒரு வெற்றி படமா நம்ம மாத்தலையோ ஒரு மோசமான படத்தை மொக்க படம்னு சொல்றதுக்கான தகுதி நம்மளுக்கு இல்ல அப்படிங்கிறத நான் ரொம்பவே ஆழமா நம்புறேன். இந்த விளாக் நான் ஆரம்பிச்சதுக்கான முக்கியமான காரணமே ஒரு நல்ல படத்தை கூட பேட் ரிவ்யூஸ் மூலமா ரிவ்யூவர்ஸ் வந்து ஒரு மோசமான படமா மாத்திடுறாங்க. அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் அதை ஆரம்பிச்சேனே. ஆனா ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு.
ச்சே, ஒரு நல்ல படத்தை ரிவ்யூ பண்ண முடியலையே, ஒரு நல்ல படத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அந்த ஆதங்கத்துக்கான ஒரு முடிவு இந்த மாவீரன் கிட்டுன்னு சொல்லலாம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படத்தை. ஆஹ் கண்டிப்பா குடும்பத்தோட நீங்க போயிட்டு ஆஹ் எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு சந்தோஷமா பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஆழமான ஒரு படமாவும் இது இருந்திருக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு தியேட்டரை விட்டு நீங்க வெளியே வந்துடலாம். ஆனா இந்த படத்துல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு நாளாவது ஆகும் அப்படிங்கறத நான் கண்டிப்பா நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை கண்டிப்பா வெற்றி படமா ஆக்கணும். இந்த மாதிரி படத்தை நம்ம வெற்றி படமா ஆக்குனாதான் இந்த மாதிரியான கதைகளோட டைரக்டர்ஸ் தைரியமா முன் வருவாங்க படம் எடுக்கிறதுக்கு. அப்பதான் தமிழ் சினிமாக்கு நிறைய நல்ல படங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவீரன் கிட்டு படத்தோட என்னோட ரிவ்யூ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த ரிவ்யூ பத்தினா உங்களோட கமெண்ட்ஸ் எதுவா இருந்தாலும் கீழே ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, sudha'z wow subscribe பண்ணுங்க. மீண்டும் உங்க எல்லாரையும் ஒரு புது வீடியோல மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் சுதா. தரவா, பை, டேக் கேர்.